ஹாய், நம்ம இன்னைக்கு ஜெயம்மாள் மெஸ்னு ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே புதுசாக வச்சுருக்காங்க. எல்லாமே வீட்டு முறை சமையல் புலக்காளி வளையத்தில் இருக்குது. இவர் தான் ஓனர், இது அவரோட டாட்டர், இது அவரோட ஒய்ஃபு. எல்லாம் ஃபேமிலியாக வந்து கடை வச்சுருக்காங்க. இவங்க புதுசாக வந்து கடை வச்சுருக்காங்க. நல்ல கடை. இட்லி, ரைஸு, வேறு என்னென்ன ஐட்டம் போடுறீங்க ஃப்ரெண்டு?
Chicken rice, chicken rice, egg rice, தக்காளி சாதம், தயிர் சாதம்,
ம் ஆ ம் ம்
சாப்பாடு, பிரியாணி.
ம் ம்
பிரியாணி தான் நம்மளது மெயின் டிஷ்ஷுங்க.
பிரியாணி எவ்வளோ போடுறீங்க?
70 ரூபாய்க்கு பீஸு வச்சுங்க, முட்டை ஒன்று வச்சு 70 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
70 ரூபாய்க்கு பீஸ் வச்சா? ஆ, முட்டை மிக்கிறீங்களா? ஓகே. இப்போ மாஸ்டர் யார்? பாப்பாவா?
இப்போதைக்கு மாஸ்டர் நான் தாங்க, பாப்பா பழகுது.
ஆ சரி, ஓகே.
மீன் ரோஸ்ட்டு இருக்குதுங்க.
சரி, மீன் ரோஸ்ட்டு இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்களா, ஒரு பீஸு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
உண்மையில இருக்குது.
பாப்பா எத்தனை மணிலேருந்து கடைக்கு வருவீங்க? 9 மணிக்கு 10 மணிக்கு வருவீங்களா காலையில்?
காலையில நேரத்துலயே வந்துருவோம்.
சரி சரி. கடை எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும், எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
கடை 7 மணிக்கு ஓப்பன் ஆயிரும்ண்ணா.
ஆ
7 மணிக்கு ஓப்பன் ஆயிட்டு நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும்.
ஆ 11 மணி வரைக்கும் கேட்பீங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி. இல்லை, இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சால் தான் கடைக்கு வரவங்களுக்கு ஒரு இதாக இருக்குது.
யார் சொன்ன?
பாறை மீனா?
இது பாறை மீனுங்க, 15 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஆ 15 ரூபாய்க்கா?
ஆமாம்,
ஓகே, பீஸ் நல்லா இருக்குது. சரி, ஓகே. அருமையான பீஸுங்க, நீங்களே பாருங்கள். 15 ரூபாய்க்கு இப்போ எல்லாம் கொடுக்குறேங்கிறாங்க. கடைக்கு வந்தால் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இங்கே ரைஸ் எல்லாம் நல்லாயிருக்கு.
நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க.
நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சாப்பிட்டேன், நல்லாயிருக்கு. ரைஸு நிறைய போட்டு சூப்பராக செய்கிறாங்க. இந்த போர்டு டீ, காஃபி, பூரி எல்லாமே இருக்குன்னு போட்டிருக்காங்க. புதுசாக கடை வச்சுருக்காங்க. வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
Leg piece, chicken leg piece 70 ரூபா தான்.
லெக் பீஸ் இருக்கா?
ஆ,
அடா, அது எடுத்து காட்டு.
40 ரூபா தான் சிக்கன் லெக் பீஸு.
லெக் பீஸு 40 ரூபாயா?
ஆமாம்,
அப்பா 70 70ங்கிறப்பல நீ 40ங்கிற.
70 ரூபா தான் இல்லைண்ணா.
70 இல்லையா? 40 ரூபாயா?
ஆமாம், 40 ரூபா. கட் பண்ணிடுங்க அதைய.
கட் பண்ணுறது கஷ்டம், ஃபுல்லாக ஓடிட்டுது.
பீஸ் இங்கே இருக்கு பாரு. எவ்வளோ பீஸ்? எவ்வளோ? ஆஹா, சூப்பராக இருக்குது. பீஸ் எவ்வளோ? என்ன ரேட்டுப்பா?
இது 40 ரூபா 50 ரூபா தான் வருங்க. 100 கிராம்.
40 ரூபா. 100 கிராம் 40 ரூபா.
100 கிராம் வெயிட் போட்டு தான் அந்த.
எடை பொறுத்தளவுக்கு பீஸு. ஓகே.
இதுக்கு இது இப்போ 40 ரூபா தாங்க.
இது இப்போ 40 ரூபா. ஓகே. சரி, இப்போ எனக்கு இதில் ஒரு பீஸ் பார்சல் பண்ணிடுங்க.
ஓகே, thanks.
ஓகே. ம். ரைஸ் போட்டாச்சா?
போட்டாச்சுண்ணா, அவ்வளோதான்.
ஆ, ஓகே. நீங்கள் என்னம்மா படிச்சுக்கிறீங்க?
நான் நர்சிங் முடிச்சிருக்கேண்ணா. நர்சிங்.
கேட்ரிங் பற்றி ஏதாவது தெரியுமா?
ஆ, கேட்ரிங் தெரியும்ண்ணா.
சரி, ஓகே. எப்போ இருந்து சமைக்கிறீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே சமைச்சிட்டு தாண்ணா இருக்கேன்.
Okay okay. உங்களுக்கு ரைஸ் போடுறது யாரும்மா சொல்லி கொடுத்தாங்க?
ரைஸ் போடுறது நானே தாண்ணா, அப்பா போடுறத பார்த்து, அப்புறம் நம்மளாம் பக்கத்து கடையில்.
அப்பா போடுறது பக்கத்து கடையில் போய் கற்றுக்கிட்டீங்க.
ஆமாண்ணா.
ஓகே.
ஏன்னா
கடை ஓகே. கடை வந்து நல்லா டெவலப் ஆகி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு எங்கள் யூடியூப் சேனலாகவும் எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் சார்பாகவும் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். தேங்க்ஸ்மா. Okay, bye.
Thank you.
சாப்பாடு எவ்வளோ?
சாப்பாடு 70ண்ணா. chicken rice 70.
Chicken rice 70 ரூபா. சரி, ஓகே. சாப்பாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாப்பா சமைச்சு வச்சுருக்கு. நான் சாப்பிட்டேன், சாப்பிட்ட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே, சூப்பராக இருக்குது. வந்து சாப்பிடுங்க. இந்த கடை புழக்கல வளையத்தில் தண்ணி டேங்க் பக்கத்தில் இருக்குது. நம்ம ஊர் கடை, நம்ம ஃப்ரெண்டு கடை. வாங்க. Thanks yours, bye.